ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஒன்று. ஓம் என்னும் ஓசை தூய்மையான அண்டவெளிக்கு சமமானது. மேலான அல்லது கீழான ஞானத்தை பகுத்து அறிவதால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. அப்படியானால் அனைத்து படைப்புகளின் விதையாக விளங்கும் வெளிப்பாடற்ற ஒன்றிலிருந்து வெளிப்படைவையை பற்றி எவ்வாறு விவரிப்பது? பிரம்மம் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டுள்ள உருவத்தின் சூட்சம ஓசையின் அதிர்வலை ஓம் என்பதாகும். நாம் அமைதியாக அமர்ந்து கொண்டு இருக்கும் போது உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் ஓம் என்னும் ஓசை நம்முள் எதிரொலித்தால் நாம் நம் மூலத்துடன் தொடர்பில் இருக்கிறோம் என்று அர்த்தம். உண்மையில் ஓம் என்பது இருப்பின் ஓசை. படைக்கப்பட்டுள்ள அனைத்தும் ஓம் என்னும் நாதத்தில் இருந்துதான் வெளியாகின்றன. துவைத எண்ணங்கள் மற்றும் தோற்றங்களின் மீது கொண்டுள்ள அபிப்பிராயங்கள் குறையும் போது ஓம் என்னும் அதிர்வலையோடு நமக்கு ஒத்திசைவு உண்டாகும். அந்த அபிப்பிராயங்கள் மேலும் மேலும் குறையும் போது நாம் பிரம்மத்தினுள் நன்றாக ஸ்தாபிக்கப்பட்டு ஓம் என்னும் நாதம் இன்னும் சத்தமாக கேட்க துவங்கும். பின்னர் படைப்புகள் அனைத்தையும் விட ஓம் என்னும் நாதம்தான் உண்மையானது என்பதும் அதுவே அனைத்து படைப்புகளின் ஆதாரம் என்பதும் விளங்கும். ஓம் என்னும் நாதம்தான் துவக்க ஓசை. அதுவே அனைத்து வெளிப்பாடுகளின் தொடக்கம் மற்றும் முடிவு ஆகும். ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் இரண்டு. சிறந்த வேதங்கள் பிரம்மத்தை பற்றி கூறும்போது நீதான் அது மற்றும் நானே பிரம்மம் போன்ற வாக்கியங்களே பறைசாற்றுகின்றன. உண்மையில் நீதான் அந்த வேறுபாடுகள் இல்லாத மற்றும் பண்புகளற்ற பிரம்மம். எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது ஏ மனமே ஏன் அழுகிறாய்? பிரம்மத்தின் குணத்தை பற்றி பலவிதமாக வேதங்களில் விவரிக்கப்பட்டிருந்தாலும் அவ்வார்த்தைகள் எதுவும் பிரம்மத்தின் உண்மையான அனுபவத்துடன் ஒத்துப்போவதில்லை. சொல்ல போனால் அவை சில சமயம் மக்களை வேற்றுப்பாதைகளில் கூட வழிநடத்திவிடும். வேதம் பல பரிமாணங்கள் கொண்டது. வேத மந்திரங்கள் ஆழமான தத்துவ ஞானத்தை அளித்தாலும் அவை கேட்பதற்கு இனிமையாக இருந்தாலும் அவற்றை உச்சரிக்கும் போது நம்மை சுற்றியுள்ள காற்று மண்டலத்தை தூய்மையாக்கினாலும் அவை உற்பத்தியாகும் வேர் பிரம்மம் என்பதை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நாம் பிரம்மத்தை சரியாக புரிந்து கொண்டுள்ளோமா இல்லையா என்கிற குழப்பம் ஏற்பட்டுவிடும்.
இந்த இடத்தில்தான் நமக்கு குருவின் தேவை அவசியமாகிறது. பிரம்மத்தின் ஆழ்ந்த நிலைகளில் உள்ள சூட்சமங்கள் அனைத்தையும் குரு நன்றாக உணர்ந்திருப்பார். குருவின் இருப்பால் நாம் புத்தகங்கள் அல்லது சொற்பமான ஆன்மீக சாத்தனைகள் மூலம் இதுதான் பிரம்மம் என்று நாம் உணர்ந்து கொண்டவை அனைத்தும் சரியா அல்லது தவறா என்பதை அறிந்து கொள்வதன் மூலம் நாம் வீழ்ச்சியிலிருந்து தப்பிக்கலாம். உண்மையான வேதங்கள் அனைத்தும் கடவுள் நமக்களித்த கருணை. ஆனால் குருவோ இந்த எல்லா வேதங்களும் ஒன்று சேர்ந்த உயிருடன் வாழும் தொகுப்பு. குரு அக்கருணையின் ஊற்று, அவரே பிரம்மம். ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் மூன்று. பிரம்மம் மட்டும்தான் அனைத்து வஸ்துக்களின் இறுதியான அடையாளம். அதற்கு மேலே அல்லது கீழே உள்ள, உள்ளே மற்றும் வெளியே, மேலும் ஐக்கியமானது போன்ற எந்த தன்மையும் கிடையாது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏன் மனமே அழுகிறாய்? ஏன் அழுகிறாய்? தன்னுடைய மூலம் என்ன என்பது தெரியாததால் தான் மனம் அழுகிறது. சாதாரண நிலையில் உள்ள மனது தன்னை தனிப்பட்ட நீர்க்குமிழியாக எண்ணிக்கொண்டு நிறைவு தன்மையை பெற்றுக் கொண்டிருக்கும். அந்த நீர்க்குமிழியோ கடல் அலையின் ஒரு பகுதிதானே. அது தன்னை கடலை விட்டு வெளிப்புறத்தில் உள்ளதாக கருதி கொள்கிறது. அது எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வெடித்து கடலுடன் ஒன்றாக கலக்காமல் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கை பயம் மற்றும் துயரத்தை உண்டாக்கும். எப்போது அந்த நீர்க்குமிழி வெடித்து சிதறி கடலுடன் ஒன்றாகிறதோ அப்போது அது தனித்துவமான ஒன்றாக இருக்காது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.